நிச்சயமாகவா மாமா?
நிச்சயமாக.
ஊ சொல்றியா மாமா? ஊ சொல்றியா? எனக்கு ஊ சொல்றியா மாமா? மீண்டும் கேக்குறேன், எனக்கு திருமணம் செஞ்சுக்க முடிய முடியாதா?
ஏங்க நான் சொல்லிட்டேன் சேர்த்துடுங்கன்னு. உன்னை திருமணம்லாம் பண்ணிக்க முடியாது.
இங்க பாத்தீங்களா, எனக்கு வேற எதுவும் வேண்டாம், கட்டி எனக்கு ஒரே ஒரு முத்தம்.
தொங்குங்க, நான் பார்க்கணும். இவ்வளவு நேரம் என்ன காட்டுது, அதை பின்னாடி பார்த்து நிற்கிறேன்.
யார? ஐயோ அவருக்கு வேண்டாம்.
டக்குன்னு குத்துருப்பாரு அப்படியே.
எனக்கு அவரெல்லாம் குத்தாங்களா இல்லையோ, இவங்களாம் கிட்ட குத்துருப்பாங்கடா பாய் மனுஷா. இங்க பாத்தீங்களா, என்னங்க எனக்கு சொத்து வேணாம், சுகம் வேண்டாம், எனக்கு கூலி பண்ண எனக்கு வேண்டாம், எதை கூட்டிட்டு வந்தீங்க அப்படின்னு அடிச்சீங்க, எனக்கு சம்பளம் காசு கூட வேண்டாம், ஒரே ஒரு ஆசை தாங்க, கட்டி எடுத்து ஒரே ஒரு முத்தம் அது கொடுத்துட்டீங்கன்னா வச்சுக்கோங்க.
ஆ சுகம் வேண்டாம். ஆ ஆ அடிச்சா. ஆ ஆ ஆ அது நடக்கவே நடக்காது.
நிச்சயமாகவா?
நிச்சயமாக முடியவே முடியாது.
முடியாதா? என்னங்க என்னங்க எங்க போறீங்க?
ஆ எங்க போற?
கோவக்கார மச்சானோம் இல்லே, என் மச்சான் கொடுமை செய்ய மச்சானும் இல்லை, கோவக்கார மச்சானும் இல்லே, என் மச்சான் கொடுமை செய்ய மச்சானும் இல்லே.
கோவக்காரன் தான்.
சிரிச்சிடுவா மறைச்சிடுவா சிரிச்சிடுவா மறைச்சிடுவா தனியா என்னங்க தண்ணி போட்டு வந்ததும் இல்லை, என்கிட்ட அரைமரம் நடந்ததும் இல்லை. என்னங்க மீண்டும் கேட்கிறேன், முடியுமா முடியுதா? நீங்க என்னதான் சொன்னாலும் முடியுமா முடியலாம்.
ஏம்மா ஏம்மா
வேணா விட்டு போய் இப்படியா கிள்றத்தே.
ஏம்மா, இந்த காய்ச்சலாம் வேணாமா, பொட்டிக்காரு கட்டா போட மாட்டுதாமா, தடவி கிடக்குறார்.
அதனால
டேய் டேய் விஸ்வா விஸ்வா, அந்த சோம்பெல்லாம் மூடி வைடா, பூனை ஒன்று பார்த்துக்குது, பால் குடிச்சிட்டு போட்டு போகுது.
எனக்கு மீண்டும் கேட்கிறேன்.
ஏங்க ஒண்ணு செத்துடுங்க, இல்லை எனக்கு வழி விடுங்க.
ஆ ஆஹா, நான் சாகிறதுக்கு முன்னாடி ஆ
ஆமா, ஒரே முடிவு தான். ஒண்ணு நீங்க சாவணும், இல்லை எனக்கு வழி வேணும்.
நான் வலிகிறேன், நான் செத்துட்டுனா என் ஆத்மா சாந்தி அடையாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதுக்காக என்னை கட்டி அணைத்து
ஆமா.
ஒரே ஒரு முத்தம் ஆ நிச்சயமா கொடுப்பீங்களா?
நீங்க செத்துடுங்க, செத்துட்டு பிறகு தரேன். ஆ
அதுக்கு முன்பாக கொடுத்துருங்க. நான் ஆனான தாமரை
உன்னமாடா.
ரொம்ப நாளாக தாமரை ரொம்ப நாளாக தூங்கல, அவன் நெருப்புல தவள எனக்கு புரியவில்லை. நான் தொட்ட வேண்டாம் வேண்டாம் பாரு, கட்டிக்கிட்டு ஒட்டிக்கிட்டு போ.
ஏய் ஏய் நித்ரா நித்ரா ஏய் நித்ரா, என்னடா சும்மா மரியாதை கெட்டு விடு உனக்கு.
என்னடா
நாலுல இருந்து இந்த வேஷம் நான் தான் ஆடுவோம் அவனை.
ஏய், நேத்து கூட இத்ததாண்டா சொன்னேன், என்ன மாத்துங்கடா முதல்ல.
எனக்கு நான் நானே என்னங்க என்ன எப்படி தெரியுமா?
ஐயோ, நீ எதுவுமே
தூது வளையல அரைச்சி தொண்டையில நான் நினைச்சி மாமா கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா.
ஓகே
என்னங்க நிச்சயமாகவா? என்னங்க
இந்த மாதிரி லவ் எவனும் பார்த்துருக்க மாட்டான்டா.
சத்தியமா
சீனியா கருமா
யாரு?
உலகத்துல உலகத்துல எவ்வளோ காதல் பார்த்தாடா, இது மாதிரி ஒரு முரட்டு காதல் நான் பார்த்ததே இல்லடா.
இதோ அங்க அசைவம் அசைவம்டா, இது அசைவ காதல்றா.
ஏய் என்ன ஆச்சியோ எனக்கு முடியுமா முடியாதா?
என்னால வீட்டுல போய் பார்த்தா கூட ஏன்னு
நீ கூட இவ்வளவு அடி அடிச்ச அந்த அம்மாவே பாவம். நாங்க ஏம்மா அடி அடிச்சா இந்த ஆள் என்ன?
நீ ஏந்தே வர முடியல. எங்க அம்மா சுடுதண்ணில் ஒத்தலம் குத்துனுக்குறாங்க.
எனக்கு தான் உடம்பு சரியில்லைன்னு சொன்னேன், அவசரப்படாத. எனக்கு தான் உடம்பு சரியில்லைன்னு சொன்னேன். குட்டிய எத்தனை போன் அடிச்ச? ஏம்மா வந்துரு, ஏம்மா வந்துரு, நின்று போறேன். பணம் பக்கம் சொன்னாரு.
இவர படப்பாக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு நாடகத்துக்கு வர சொன்னார்.
ஆஹா
அதை காஞ்சிபுரம் ஆட்டோ ஸ்டாண்டில் இருக்கிறவங்கெல்லாம் ஃபோன் பண்ணுறான். அதுக்கு அது எதுக்கு ஃபோன் பண்ணுறான்?
நேத்துக்கு டேய் அம்மா ஒரு சவாரி போவாங்கடா, சவாரிய அம்மா.
உன்ன எத்தனை ஆட்டோவில் போகணியா?
ஏய் ஒரு ஆட்டம் இன்னொரு ஆட்டடா. அம்மா ஏறி இறங்கி ஏறி இறங்கி ஏறி இறங்கி ஏறி இறங்கி அத்தனை ஆட்டம் ஏறுண்டா அம்மா.
ஐயோ, நான் தெரியாதனமா ஒரு போன வாரம் வந்து உன் பேர் சொல்லி கேட்டேன்.
ஆ ஏத்துறாங்க.
ஒன்றை ஒருத்தன் கத்தி எடுக்கிறான், ஏன் கேட்குற அப்படின்றான்.
இங்க பாத்தியா எல்லா ஆட்டம் ஏறுனு. இப்போ ஒரு புதுசா ஒரு ஸ்பெஷல் ஆட்டம் ஏறிக்கிறேன். ஆளப்படல சுகுமார் மாமா ஆட்டம் ஏறிக்கிறேன்.
ஆ ரைட்டு,
ஏய் அவர் ஏறணும் இல்லையோ ஃபுல்லா ஜுரம் வந்து போச்சுல பாத்தியா?
அதான் அதான் டயர்ட் ஆகிட்டேன் பார்த்துக்கந்தேம்மா சொன்னார் உங்க அப்பா.
என்னங்க என்னங்க நிச்சயமாகவா? எப்படி தெரியுமா? என்னங்க சொல்லட்டா? சொல்ல வார்த்தையே இல்லைங்க.
சூரியம்மா சூரியம்மா
தோது வளையலை இறைச்சி தொண்டையில நான் நினைச்சு மாமா கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா. என்னங்க பாவி நகத்து கையில என்ன வருமோ, கட்டை முளைக்குமோ, அது என்ன முளைக்குமோ தெரியலடா பாவி.
ஆ
நீ ஏன் வந்து என்ன பிடிக்கிற?
இங்க பாத்தீங்களா எவ்வளவு பெரிய கத்தி?
கத்தி
இதெல்லாம் குத்தி நீ செத்துருவி.
கத்தி எத்த வேகம் குத்தன குத்த போது இல்லையே.
அந்த வேகம் இருக்குது, எனக்கு ஒரு பயமா இருக்கு.
ஆ என்ன பயம்?
குத்தனா வலிக்குமா?
கண்டிப்பா வலிக்கும்.
என்னங்க குத்தனா ரத்தம் வருமா?
ஆ கண்டிப்பா வரும்.
அந்த ரத்தம் எப்படி இருக்கும்? வெளி
ஹலோ, முதல்ல ரத்தம் வருமானு பார்க்கணும்.
ஏன்
உன் உடம்புல தான் ரத்தமே இல்லை, எப்படி வரும்?
ஏன் இல்லை பாருங்க,
சூடு சொர்ண வெக்கம் மானம் எது ஒரு ஆம்பளை கிட்ட போய் லவ் பண்ணு லவ், உன் உடம்புல எங்க இந்த ரத்தம் இருக்கு வராது.
எதுனா இருந்தா இப்படி தொங்குவீங்க.
வராதா? முதல்ல உன்னை குத்துறடா, ஒரே குத்து, அப்புறம் ரத்தத்தை வந்து நான் குத்திக்கிறேன்டா. எனக்கு இங்க பாத்தீங்களா, எனக்கு ஒரே ஒரு சந்தேகம்.
ஆ ஆ
சாகத்துக்கு முன்னாடி என்னை கட்டி ஒரு முத்தம் கொடுங்க, சந்தோஷமாக நான் இருந்து விடுவேங்க.
சரி. ஆ அதெல்லாம் நடக்காது.
ஆ
கத்தி ஏத்த மாதிரி எத்த
இப்ப ஒருவேளை உனக்கு ரத்தம் வந்துச்சுன்னு வச்சியா, நீ யார் பத்தினி பொண்ணாச்சியா, உனக்கு பச்சை கலர்ல தான் வரும் ரத்தம்.
ஏய் அம்மா பத்தினி.
ஆமா, பச்சை கலர்ல தான் வரும்.
அப்படியா?
ஆமா
நிச்சயமாகவா?
நிச்சயம் இறங்க போடாது.
மயிலை மலை இருக்க போடாது, என்ன பண்ணிக்கணும், அப்படியே குத்தின்னு சாவணும். என்னங்க வாழ விட மாட்டேங்கிறீங்க, சாவ விட மாட்டேங்கிறீங்க, என்னத்தான் சேர்த்து தன்னுடைய காணலை மாட்டிக்கொண்டு நான் எப்படிங்க வாழ போறேன்னு தெரியலங்க.
சொல்றேன்.
ஏங்க எனக்காக உங்க உயிரை விட துணிந்து விட்டீங்க.
ஆ ஆமாங்க.
இதுக்கப்புறமா காதலிக்கலன்னா நான் மனுஷனே இல்லைல்ல.
ஆஹா நல்லா காதலிக்கிறேன்.
சரி, உங்க பேரை சொல்லுங்க.
ஐயோ என்ன சொன்னீங்க?
உங்க பேரை பேரை.
என் பேரா? ஐயோ கேட்டானே கேட்டானே,
ஐயோ, நான் எதுவும் கேட்கல.
கேட்டாரா?
இந்த கேட்டவங்க எல்லாம் போட்டாங்க.
அப்ப நானும் போடுவேனா?
கேட்டானே கேட்டானே என் பேரை தானே கேட்டானே.
ஏய் என்னடா நல்லா தான்டா போயிடுச்சு, அதுக்குள்ள ஒப்பாரி வச்சுக்கிறீங்க. டேய்
ஓ மாமா வேலு மாமா, அவன் கேட்டுட்டான் கேட்டு என் பேரைத்தான்
ஏப்பா
ஏம்பா நான் எதுவும்
கேட்டான்.
நீ மந்திரன் என்ன கேட்க வேண்டியதானே?
பேர்
அவங்க அக்கா எனக்கு தெரியும், அவங்க அக்கா பேரு கலை அழகி, இது பேரு என்னம்மா?
கலையழகி.
ஏய் ஏய் வாய் வாய்
மா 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 மதி அழகி.
ஏய் வாய். என்னங்க என் பேரா கேட்டீங்க?
ஆ ஆமாங்க, சொல்லுங்க.
சொல்லட்டுமா? அது வந்து அது வந்து எனக்கு வெக்கமா இருக்குதுங்க.
வந்து வந்து ஏங்க சரி, நீங்க வெக்கப்பட்டுட்டு நல்லா யோசனை பண்ணி வைங்க.
ஆ ஆ ஆ ஆஹா ராஜா என் செல்லம் இங்க ஓடி வாப்பா.
நான் நாளைக்கே வந்து கேட்கிறேன். ஐயோ,
என்ன அவசரம், எங்க போறீங்க? என்னோட பேர் தெரியுமா?
என்ன மதி அழகி?
என்னோட பேரும் மதி அழகி. ஆமாங்க.
என்னுடைய பெயர் என்ன தெரியுமா?
என்னவா இருக்கும்? இல்ல நானே கண்டுபிடிக்கிறேன். அஜிதா இருப்பாரா, சூர்யாவா இருப்பாரா, ஒருவேளை விஜயா இருப்பாரா, இல்ல கமலஹாசனா இருப்பாரா?
நீங்களே கண்டுபிடிங்க. ஐயோ, ஆ
என்னவா இருக்கும் ஒண்ணுமே புரியலையே. ஒருவேளை ஃப்ரூட்ஸ் வகையா இருக்குமோ? என் கவாப்பே, என்
காவாப்பா
கஷ்டமான முடியும்.
இடியாப்பே.
அப்படி இல்லாம பேர் வைக்கிறாங்க.
அதெல்லாம் காதலை பார்த்தோன்னே அன்பா கொஞ்சிற வார்த்தைக்கு. அதெல்லாம் லவ் பண்ணும் போது இப்படிலாம் கொஞ்சணும்.
கொஞ்சம் பாத்தீங்களா எப்படியா?
என் கவாப்பேன், என் இடியாப்பம், என் சேமியா, என் ரவை.
கபாப்பு, இடியாப்பம், சேமியா வந்து ரவையா?
என்னங்க
ரவை கூட சாப்பிடுறாங்க.
என்னங்க?
ஆ
ஏய்
Ice ice
எனக்கு பிடிக்காது. என்னங்க ஒரு வேளை உடச்சக்கடலை இருக்குமா?
ஆ ஓட்சக்கால கூட பேர் வைக்கிறாங்க.
என் வேர்க்கடலை, என் பர்பி, என் எள்ளுருண்டை,
வேர்க்கடலை கூடவா, பர்பி கூடவா, ஆ வேற எதுனா இருக்குதா?
ஓகே.
ஒரு மாம்பழமா, இல்ல ஆப்பிளா, இல்ல வாழைப்பழமா, இல்ல சாத்துக்குடியா?
ஐயோ,
ஒருவேளை பலாப்பழமா இருக்குமா?
ஆ அப்படி இல்லாம பேர் வைக்கிறாங்க.
ஏன்னா ஏங்க ஏன்னா பார்க்க கரடு முடதா இருக்கிறீங்க.
ஆ ஆ
அது பலாப்பழத்தை உரிச்சு பார்த்தா சோளம் அப்படி இனிப்பா இருக்கும்.
ஆ
அது போல அப்படி ஒரு இனிப்பா இருக்குன்னு தெரியலையே. ஆ ஆஹா என்னவா இருக்கும்?
ஏங்க அதெல்லாம் என் பேர் இல்லை. ஆ
என்னங்க நான் நினைச்சுல கண்டுபிடிச்ச முடியல.
ஆ ஆ என்னுடைய பேர் என்ன தெரியுமா?
உங்க பேர என்னது?
என்னுடைய பேர் கதிரவன்.
ஐயோ கதிரவனா, கதிரவனா, ஐயோ என்ன ஒரு பேரு, எத்தனை பேர் அழகு.
ஆமா. ஐயோ
அந்த பேருக்குள்ள வார்த்தை இவ்வளவு ஒரு அழகா இருக்கு, அந்த பேர் இருக்கே.
ஆமா மதியழகி, உன்னை பார்த்தது எனக்கும் மனதில் ஒரு ஆசைதான்.
ஆஹா என்னங்க எனக்கு ஒரு ஆசையா? என் ராஜா, என் தங்கம், என் பட்டு குஞ்சு, என் சவர குஞ்சு, என் வைர குஞ்சு, உனக்கு வந்துச்சா?
ஆமா. ஆ கொஞ்சி இது இல்லாம கொஞ்சுவாங்க.
இப்பதானே சொன்னேன், லவ் பண்ணா இப்ப எல்லாம் கொஞ்சணும்.
வயிறு கொஞ்சம் எப்படியே
ஒரு மெசேஜ் பண்றேன், ரிப்ளை பண்ண போஷ் கிடையாது. ஒரு போன் பண்றேன், அட்டன் பண்ண போஷ் கிடையாது. கேட்டா கையில இருக்கிறேன், நெல்லு காய வைக்கிறேன், அரைப்பா இருக்கிறேன், கீரை எடுத்துனுக்கிறேன், கீரை வைக்க போயிரு சொல்றிய நீ நல்லா வெண்டைக்காய் வேற, வெண்டைக்காய் போடுறாரு இவரு.
வெண்டைக்காய்.
அங்க கஷ்டப்பட்டு சம்பாதிக்க வச்சுதான் லட்ச லட்சமா நீங்க வாங்கி போய் வீட்டுல வச்சுங்கிறீங்க. நான் வட்டி கட்டுனுக்கிறேன்.
ஆ அப்படியா?
ஆமா.
சரி சரி, பல்கா வரப்போகுது, அது போனா போகட்டும்.
ஆ ஆ ஆ என்ன சந்தேகம்?
என்னங்க எனக்கு ஒரு சந்தேகம், என்ன காதலிக்கிறீங்களா, லவ் பண்றீங்களா?
ஆ பண்றேங்க.
உங்க வாயால நான் நம்பணும்னா உங்க வாயால மூணே மூணு வார்த்தை தான் I love யூன்னு சொல்லுங்க.
ஆ ஆ மூணே I love அதெல்லாம் வராதுங்க எனக்கு.
அப்படின்னா போறான்.
ஒன்று தமிழ்ல சொல்றேன், இல்லை ஹிந்தியில சொல்றேன்.
என்னங்க என்னங்க நான் தமிழ்நாட்டுல பிறந்த பொண்ணு தான், நான் தமிழை படிச்சிருக்கேன், நல்லா படிச்சிருக்கேன்.
ஆ ஆ ஹிந்தியில தெரியாது சொல்லட்டுமா?
எனக்கு ஹிந்திலாம் தெரியாது. ஆமாங்க. என்னங்க அது மட்டும் கிடையாது, நான் ஆண்களை பார்த்ததே கிடையாதுங்க.
ஆ
நான் ஆமாங்க.
யாரு நீ? சத்தா கொஞ்ச நேரத்துக்கு முன்ன பேட்டி ஊட்டி அப்பெல்லாம் ஆண்கள் பார்க்க ஆ ஆ ஐயோ ஆ எதுவுமே பண்ணல நீ.
ஏன் நான் இவங்க கேட்டு பாரு, இவங்களெல்லாம் நான் ஆம்பளைய பார்த்திருப்பேன், உன்னை தொட்டிருப்பேன், உன்னை கட்டியிருப்பேன், உன்னை முத்தம் கொடுத்திருப்பேன், என்ன பண்ண உன்னை எதுவும் பண்ணிருக்க மாட்டேன். நான் ஆண்களை பார்த்த உடனேயே அப்படியே குனிஞ்ச நிமிடம் நடக்கும்.
ஆ
எப்படி தெரியுமா?
எப்படியா?
ஆ
நீ சொல்ல வேண்டியதே இல்லை.
ஏங்க
ஏன்னா உன்னை பத்தி நாட்டு மக்களுக்கு நல்லாவே தெரியும்.
என்ன தெரியும்?
ஆ நீ அடக்க ஒடுக்கமான பொண்ணு.
அன்பான பொண்ணு, ஆசையான பொண்ணு, ஐயோ வந்தா லவ் பண்ண பார்த்தா லவ் பண்ண விட்டு போயிட்டாதான் சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
என்னை பார்த்து கேட்டு பாரு, நான் பெருமையான சொல்லுவாங்க என்னை பத்தி.
சரி மதியழகி, என்ன ஹிந்திலியா?
ஆ இப்ப எனக்கு சந்தேகம், ஹிந்தியில சொல்றீங்களா சொல்லுங்க முதல்ல அது. ஆமாங்க நிச்சயமாக.
ஹிந்தில சொல்லணும். மே தும்சே பியார் கர்த்தா ஹூம்.
என்னது பிரியா கறக்கணுமா? எங்க போய் கறக்கிறதுக்கு நானு?
அதாவது அதற்கு நான் உன்னை காதலிக்கிறேன் என்று அர்த்தம்.
ஆ ஓ அப்படியா விஷயம்?
ஆமா ஆமா நிச்சயமாக.
அப்படின்னு காதலிக்கிறீங்க நிச்சயமாகவா? ஆஹா என்னங்க எப்படி
மதியழகி, எப்படி தெரியுமா? இவ்வுலகில் எவ்வளவோ அதிசயங்கள் உள்ளது.
உள்ளது
அத்தனை அதிசயங்கள் அசைத்து போகும்படி இறைவன் ஒரு அதிசயத்தை படைத்தார்.
படைத்தார்.
அந்த அதிசயம் என்ன தெரியுமா?
என்னது?
நீ தான் நடிப்ப இது எப்படி தெரியுமா?
அடடடடடா, எப்படிங்க?
மைனாவே மைனாவே இது என்ன மாயம்? மைனாவே மைனாவே இது என்ன மாயம்? மழை இல்லை நனைகின்றேன்,
இது என்ன மாயம்?
நேற்று பார்த்த பார்வையோ
மாலை மாற்றி போனது, இன்று பார்த்த பார்வையோ மாலை மாற்றி போனது.
மாலை மாறி காதல் என்பதா இதை மாயம் என்பதா?
காதல் என்பதா மாயம் என்பதா, காதல் என்பதா இறை மாயம் என்பதா? மைனாவே மைனாவே இது என்ன மாயம்?
நதிக்கரை மணல் மீது உன் பெயர் நான் எழுத மணல் எல்லாம் பொன்னாய் போன மாயமென.
நதிக்கரை மணல் மீது உன் பெயர் நான் எழுத மண்ணெல்லாம் பொன்னாய் போன மாயம் என்ன?
நதிக்கரை மணல் மீது உன் பெயர் நான் எழுத மணல் எல்லாம் பொன்னாய் போன மாயமென. தமிழ் காற்றில் உன் பெயரை சொல்லி பார்த்தேன் சுகமான உங்கள் குழலான மாயமென. நூலும் இல்லை வானும் இல்லை, வானில் பறக்கும் பட்டம் மாலை. இந்த சந்தோஷ மாயங்கள் என்ன? மைனாவே மைனாவே.
மழை இல்லை நனைகின்றேன், இது என்ன மாயம்?
நான் முடிக்காத நீ முடிச்சுட்டேன். சரி மதியழகி, எனக்கு நீ ஒரு சத்தியம் செய்து கொடுக்க வேண்டும்.
எனக்கு சொல்லுங்க. சத்தியமா?
ஆமா, இந்த அடர்ந்த கானகத்தில் நான் இருப்பவர்களிடம் கொள்ளையடித்து இல்லாத ஏழை மக்களுக்கு உதவி வருகிறேன்.
என்ன சத்தியம் முதல்ல சொல்லுங்க. கானகத்தில் அடுத்து ஆஹா,
அதற்கு நீ உறுதுணையாக இருப்பேன் என்று.
அவ்வளவுதானே? மனசே பறி கொடுத்து விட்டேன் உங்களுக்காக. என்ன எப்போதும் ஒரு துணை சத்தியம். ஓடி வாருங்க.
மதியழகி, நீ போன தடம் பார்த்து தானே நிழல் தேடி வரும் இந்த மானே. நீ போன தடம் பார்த்து தானே நிழல் தேடி வரும் இந்த மானே. முகம் பார்க்க துடிச்சேனே நானே, உந்தானை உனக்காக தானே. புலி கூட்டம் வேட்டையாட புழுவாக நான் தீயில் வாட உன்னாலே என் சோகம் பாட பொது கூட்டம் நான் இங்கே போட மகராசி பேச்சு மலை ஏறி போச்சு ஆனாலும் ஏன் நெஞ்சோ அலைபாயுதே. காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்டேன், வீட்டுக்குள்ள அத அடைச்சி வச்சேன். பொழுதிருக்க பறந்துடுச்சு, போன திசை மறந்துடுச்சு. தங்கச்சி மதியழகி, விதைச்சாலும் முளைக்காது என்று விதை போட்டு வளர்த்தேனே அன்று. விதைச்சாலும் முளைக்காது என்று விதை போட்டு வளர்த்தேனே அன்று. பிறகோடு வந்தேனே அன்று, பிறகாகி போனேனே இன்று. ராசாவே நான் இன்றி யாரு, பூவோடு சேராத நாறு. என் சோகம் ஒன்றல்ல நூறு, என் சோகம் என்றென்று பாரு. மகராசி பேச்சு மலை ஏறி போச்சு, ஆனாலும் ஏன் நெஞ்சோ அலைபாயுதே. காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்டேன், வீட்டுக்குள்ள அத அடைச்சி வச்சேன். பொழுதிருக்க மறந்துடுச்சு, போன திசை மறந்துடுச்சு. தங்கச்சி மதியழகி, தங்கச்சி மதியழகி, உன்னை தேடிக்கொண்டே இந்த கானகத்திற்கு நானும் வந்து விட்டேனே. நீ எந்த திசையில் இருக்கின்றாய், எங்கிருக்கின்றாய், எப்படி இருக்கின்றாய் என்றே தெரியவில்லையே. இருந்தாலும் இந்த கிழக்கு திசையை நோக்கி செல்கிறேன். என் தங்கையை காண முடிகிறதா என்று மதியழகி.
என்னால் ஒரு அடி கூட நடக்க முடியவில்லையே. பசியோ அதிகமா இருக்கிறது. எனக்கென்று சிறிது உணவளிக்க யாரு இருக்கின்றார்கள் அம்மா? பாயும் கடவுளை கூட கண்ணீர்ல போல இருக்குது. இருக்கிறியா இல்லையா கோயில் அம்மா? நீ யாரை சொல்லி என்ன பயன்? அவரவர் தலையெழுத்து. யாராருக்கு என்ன நடக்கணுமோ அதுதான் நடக்கும்.
ராமச்சந்திரன்.
நம்ம ஆசைப்பட்டு நடக்குதா? நடக்கவே நடக்காது. எல்லாம் அவனுடைய செயல். கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்கு கொடுத்தா ஒருத்தருக்கா கொடுத்தா ஒருத்தருக்கா கொடுத்தா. குடிசை வாசல் என்றால் தென்றல் வர வெறுத்திடுமா?
மண்குடிசை வாசல் என்றால் தென்றல் வர வெறுத்திடுமா?
குடிசை வாசல் என்றால் தென்றல் வர வெறுத்திடுமா? மாலை நிலா ஏழை என்றால் வெளிச்சம் தர மறுத்திடுமா? உனக்காக ஒன்று எனக்காக ஒன்று ஒரு போதும் தெய்வம் கொடுப்பது கொடுத்ததெல்லாம் கொடுத்தான்.
அவன் யாருக்காக கொடுத்தார்? ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தார். ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தார்.
படைத்தவன் மேல் பழியும் இல்லை, பதித்தவன் மேல் பாவம் இல்லை. அம்மா, படைத்தவன் மேல் பழியும் இல்லை, பதித்தவன் மேல் பாவம் இல்லை. கிடைப்பவர்கள் பிரித்து கொண்டார், உழைப்பவர்கள் தெருவில் நின்றார். வாழ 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 கொடுத்ததெல்லாம் கொடுத்தான்.
அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான். ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான்.
இல்லை என்போர் இருக்கையிலே இருப்பவர்கள் இல்லை என்றார்.
இருப்பவர்கள் இல்லை என்பார்.
இல்லை என்போர் இருக்கையிலே இருப்பவர்கள் இல்லை என்றால் மடி நிறைய பொருள் இருக்கு, அது நிறைய இருக்கு. அவன் யாருக்காக கொடுத்தான்?
பெற்றவர்கள் புண்ணியம் செய்திருந்தால் அது பிள்ளைக்கு சேரும் என்பார்கள். என் பெற்றோர்கள் என்ன செய்தார்களோ இந்த பாவிக்கு வந்து நேர்ந்து விட்டதே. ஒரு நாட்டை ஆளக்கூடிய மன்னனாக தகுதி எனக்கு இருந்தும் இன்று வீதியில் பிச்சை எடுக்க நிலைமை வந்து விட்டது அம்மா. குஞ்சான நாள் முதலாய் நெஞ்சோடு தூக்கியிருந்தாய். பதினெட்டு வருஷமாய் பாசத்தை காட்டி வளர்ந்தாய் அம்மா. எனக்கென்று இனி யார் இருக்கின்றார்கள் அம்மா? பாதை மாறி போ.